வணக்கம் மக்களே. இப்போ நம்ம இது வந்து டிராக்டரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது டிராக்டரை பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு அறிமுகமாக இருக்கும்ல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo Tech five seventy five D I. இது ஃபோர் வீல் டிரைவ் கிடையாது, டூ வீல் டிரைவ் தான். ஃபோர் வீல் டிரைவ்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வீல் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். அந்த வீல் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த ரியர் வீல் பில் பட்டன் இருக்கு இல்லைங்களா, இந்த வீல் பட்டன் மாதிரியே இருக்கும் ஃப்ரண்ட் வீல் பட்டனும். பட்டு இது மாடல் அதே ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் தான் வரும். பட்டு ஃபோர் வீல் டிரைவுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லிப் டிஓ தான். அதாவது இந்த இதுதான் பிடிஓன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொட்டேட்டர் போட்டு பின்னாடி சுற்றுறோம் பார்த்தீங்களா, அதாவது இங்கே ரொட்டேட்டர் இந்த இது வந்து அஞ்சு கலப்பை இதை கழட்டிட்டு இதில் ரொட்டவேட்டர் போடுவோம். ரொட்டவேட்டர் போட்டுட்டு இந்த அந்த இடத்துல தெரியுது இல்லைங்களா, அது சுற்றுற மாதிரி இந்த இது இதில் அந்த ரொட்டவேட்டரை கனெக்ட் பண்ணுவோம். இது அது பிடிஓவை லாக் என்கேஜ் பண்ணாதான் இது சுற்றுங்க. இது சுற்றுனாதான் ரொட்டேட்டர் சுற்றும். அப்போ தான் நம்மளுக்கு உழவாகும். அதுதான் அது வந்து ஸ்லிப் பிடிஓ. இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர்னாவே உங்களுக்கு ரெண்டு கீர் வருங்க. மெயின் கீர் ஒன்று, மாத்திரை நம்ம எப்பயும் போல காரில் போடுறோம் பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ ரிவர்ஸ் அப்படின்னு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த கீர் ஒன்று. இப்போ பாருங்க, இதுதாங்க வந்து மெயின் கீர். இப்போ இதில் என்ன போட்டிருக்கு பாருங்க, இதில் வந்து மொத்தம் மூணு கீர் இருக்கும். High, neutral, medium. அதாவது இப்படி இது பின்னாடி பக்கம் போட்டிங்கன்னா ஹை கீருங்க, அப்படியே முன்னாடி தள்ளினோம்னா லோ கீருங்க, இப்படி தள்ளி இப்படி லாக் பண்ணோம்னா மீடியம்ங்க, நியூட்ரல் நம்ம ஜென்ரலாக இதை போட்டால் நியூட்ரல் விழுந்தா கீர் வேலை செய்யாதுங்க. இது எதுக்குன்னா ஸ்பீடை மெயினாக வந்து டிராக்டரோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறது, சரிங்களா. இப்போ ஹை கீரில் இருந்தால் நம்ம ரோட்லலாம் வேகமாக போகிறோம் இல்லையா, ஒரு முப்பது முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். இருபத்தஞ்சிலேருந்து ஒரு டிராக்டரோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா முப்பதுங்க, இருபத்தஞ்சுக்கு மேலே போகலாம் ஹை கீரில் போட்டு. இதில் நம்ம எப்பயும் போல் ஃபோர்த் கீர் நாலு கீர் இருக்குது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு நாலு இருக்குது பார்த்தீங்களா, அப்படி போட்டு போகலாங்க.